நம்ம பிள்ளைகள் இப்படி இப்படிலாம் வாழணும்னு சொல்லி ஸ்கெட்ச் போட்டு வச்சிருப்போம். அதே போல நாம இப்படி இப்படிலாம் பண்ணணும்னு சொல்லி ஸ்கெட்ச் போட்டு வச்சிருப்போம். இது அனைத்துக்குமே என்ன செஞ்சிரும்னு சொன்னா ஒரு பெரிய அளவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதத்துல அந்த ஆசைகளையெல்லாம் என்ன செஞ்சிரும்னு சொன்னா தவிடு பொடியாக்கிரும் இந்த மரணம், திடீர் மரணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லுவாங்க, இந்த மரணம் என்பது ஆசைகளை எல்லாம் துண்டிக்கக்கூடியது, அபிலாஷைகளை எல்லாம் அறுத்தறியக்கூடியது, லட்சியங்களை எதுவுமே செய்ய முடியாது. திடீர் மரணம் என்பதும் ஒரு அதிர்ச்சியில ஏற்படக்கூடிய ஒன்றுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னதற்கு பிறகு எதுவுமே செய்துவிட முடியாது. அல்லாஹுடைய தக்தீர் என்று ஒன்று இருக்கிறது. ஆனால் அந்த தக்தீரும் கூட உங்கள் விஷயத்திலே ராகத்தாக மாறிவிடும். இதை அமல் செய்யுங்க, டெய்லி அமல் செய்யுங்க. சாப்பாடை நீங்க சாப்பிட்ற மாதிரி, தண்ணீரை நீங்க குடிக்கிற மாதிரி, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற மாதிரி, காலையில டான்னு மணி அடிச்சிருச்சுன்னு சொன்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அழகான இரண்டு சின்ன குழந்தைகள், சுபிட்சமாக சுகமாக வாழக்கூடிய ஒரு குடும்பம். அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய கருணையை கொண்டு குழந்தைகளுக்கு நல்ல ஒரு எஜுகேஷனும் நல்ல ஒரு எதிர்காலத்தையும் தாய் தகப்பன் திட்டமிட்டு செய்தனர். வளர்ந்து கொண்டிருந்த அந்த பிள்ளைகள் மனவயதை அடைந்த போது தாய் தகப்பனின் ஆனந்தம் இரட்டிப்பாக ஆனது. தகுந்த ஒரு ஜோடியை தேர்ந்தெடுத்து திருமணத்திற்கான வேலைகளில் மும்முரமாக தாய் தகப்பன் பம்பரமாக செயல்பட்டனர். பத்திரிகை அடிப்பதிலிருந்து, பத்திரிகையை ஊர் ஊராக விளம்புவதிலிருந்து, பல மைல்களுக்கு அப்பால் தூரங்களில் இருக்கக்கூடிய உற்றார் உறவுகளை கூட நேரில் சென்று இன்முகத்தோடு அழைப்பதிலிருந்து இப்படி பல ஏற்பாடுகள், திருமண மண்டபத்திற்கான வாடகை, இன்னும் சாப்பாடு, இது போன்றவைகளுக்கான விருந்து விபச்சாரத்திற்கான ஏற்பாடுகள் ஜரூராக நடந்து அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில கல்யாணம் இன்ஷா அல்லாஹ் முடிவதற்கு மூன்று நாட்கள் இருக்கின்ற அந்த நேரத்தில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அபுல் ஆலமின் எல்லா பெற்றோர்களையும் பாதுகாக்க வேண்டும், பிள்ளைகளையும் பாதுகாக்க வேண்டும். பணிகளெல்லாம் செய்து முடித்துவிட்டு படுக்கைக்கு சென்ற அந்த கணவர் தூங்கி கொண்டிருக்கிறார். காலையில் வழமை போல ஃபஜ்ருக்கு எழுப்பக்கூடிய மனைவி எழுப்பி பார்க்கிறார்கள், ஒரு அசைவும் இல்லை. தொட்டு பார்க்கிறார்கள், பயங்கரமாக சில்லிட்ட தேகம். பயந்து போனவர்கள் சொந்த பந்தங்களை, உற்றார் உறவுகளை அழைக்கிறார், அக்கம் பக்கத்தில் உள்ள மக்களை அழைக்கிறார். வந்து பார்த்தவர்கள் பெரிய அளவுக்கு அதிர்ச்சியாகிறார்கள். கடைசியில் மருத்துவர் விரைவாக வரவழைக்கப்பட்டார். நாடி துடிப்பை பரிசோதித்த அந்த டாக்டர் சொன்ன அதிர்ச்சி ரிப்போர்ட், உங்களுடைய கணவர் வஃபாத்தாகிவிட்டார், இறந்து விட்டார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது ஒரு உருவகமாக இருந்தாலும் பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரிந்து எத்தனையோ இடங்கள். நான் மூன்று நாள் என்று சொன்னேன். மூன்று நாள் கொஞ்சம் அதிகமாக ஒரு மாதத்துக்கு முன்பாக கூட பெற்றோர்களை இழந்த மக்களை நான் பார்த்திருக்கிறேன். தகப்பனை இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகள், தாயை இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை நாம் பார்த்திருக்கிறோம். திடீர் மரணம் என்பது குழந்தைகளை பற்றியுள்ள எதிர்கால திட்டங்கள் நிலுவையில் இருக்கும்போது வந்துவிட்டது என்று சொன்னால் பெருத்த சேதத்தை அது ஏற்படுத்துகிறது. நம்ம பிள்ளைகள் இப்படி இப்படிலாம் வாழணும்னு சொல்லி ஸ்கெட்ச் போட்டு வச்சிருப்போம். அதே போல நாம இப்படி இப்படிலாம் பண்ணணும்னு சொல்லி ஸ்கெட்ச் போட்டு வச்சிருப்போம். இது அனைத்துக்குமே என்ன செஞ்சிரும்னு சொன்னா ஒரு பெரிய அளவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதத்துல அந்த ஆசைகளையெல்லாம் என்ன செஞ்சிரும்னு சொன்னா தவிடு பொடியாக்கிரும் இந்த மரணம், திடீர் மரணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லுவாங்க, இந்த மரணம் என்பது ஆசைகளை எல்லாம் துண்டிக்கக்கூடியது, அபிலாஷைகளை எல்லாம் அறுத்தறியக்கூடியது, லட்சியங்களை கூட ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய துஆவிலே திடீர் மரணத்தை பற்றி துஆவும் செய்திருக்கிறார்கள். இந்த திடீர் மரணத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து நீண்ட ஆயுளோடு நம்மை வாழச் செய்ய வேண்டும். என்ன செய்ய? அல்லாஹுடைய திக்கர், அற்புதமான திக்கர், அஸ்மாவுல் ஹுஸ்னா என்ற பொக்கிஷ குவியலிருந்து பொக்கிஷ குவியலிலிருந்து நமக்கு தரப்பட்ட ஒரு பெரும் வரம் யா வாசி யா அல்லாஹ், யா வாசி யா அல்லாஹ், யா வாசி யா அல்லாஹ். அற்புதமான திக்ர் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே. இந்த திக்ரை தினசரி அல்ஹம்துலில்லாஹ் தொடர்ந்து நாம ஓதணுன்றதுனால இருபத்தோரு முறை ஓதிக்கொண்டிருக்க வேண்டும். யா வாசி யா அல்லாஹ் என்ற திக்ரை ஐங்கால தொழுகையிலோ அல்லது வேறு ஏதாவது உங்களுக்கு கிடைத்த நேரத்திலோ நீங்கள் அதிகம் ஓதிக்கொள்ளக்கூடிய திக்ர்களில் ஒன்றாக யா வாசி யா அல்லாஹ் என்பது இடம்பெற வேண்டும். அதற்கு அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மிகச்சிறந்த முறையில் கற்றுத்தரப்பட்ட அற்புதமான துவாக்கள், ரெண்டு துவாக்களை உங்களுக்காக தருகிறேன். ஹசரத் உஸ்மான் ரதியல்லாஹுடைய மகனார் அஃபான் ரதியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அற்புதமான நபிமொழி. ஒரு மனிதர் காலையில் ஆனாரேயானால் அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக், வானத்தில் உள்ள பூமியில் உள்ள எந்த ஒரு வஸ்துமே அல்லாஹ்வுடைய திருப்பெயருக்கு முன்னால், அவன் பெயர் உச்சரிக்கப்பட்டதற்கு முன்னால் எதுவும் செய்துவிட முடியாது, எதுவும் செய்துவிட முடியாது. குறிப்பாக அந்த ஹதீஸில் வரக்கூடிய ஒரு அற்புதமான வாசகம் லம் யதுர்ருஹு ஃபுஜா அல்லது லம் யுசிபுஹு ஃபுஜா. திடீரென ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள், திடீரென ஏற்படக்கூடிய மரணங்களிலிருந்தும் கூட அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். அதை உங்களுக்கு நான் தர்றேன், ஸ்கிரீன்லையும் போடுறேன் பாருங்க. மூன்று முறை காலையில் அதேயோடு கூடி ஒரு ஜோடியாக பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லதி, ஒருவனுடைய பெயரை கொண்டு நான் வாழ்கிறேன். லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாய், பூமியில் உள்ள எதுவுமே அவன் திருநாமங்களுக்கு முன்னால் எதையும் செய்துவிட முடியாதே, அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனுடைய பெயரை கொண்டு நான் வாழ்கிறேன், நான் வாழப்போகிறேன். வஹுவ ஸமீஉல் அலீம், அவனாகிறவன் கேட்பவனாக அறிபவனாக இருக்கிறான் அப்படின்னு பொருள்படக்கூடிய இந்த துவா. எதுவுமே செய்ய முடியாது. திடீர் மரணம் என்பதும் ஒரு அதிர்ச்சியில ஏற்படக்கூடிய ஒன்றுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னதற்கு பிறகு எதுவுமே செய்துவிட முடியாது. அல்லாஹுடைய தக்தீர் என்று ஒன்று இருக்கிறது. ஆனால் அந்த தக்தீரும் கூட உங்கள் விஷயத்திலே ராகத்தாக மாறிவிடும். இதை அமல் செய்யுங்க, டெய்லி அமல் செய்யுங்க. சாப்பாடை நீங்க சாப்பிட்ற மாதிரி, தண்ணீரை நீங்க குடிக்கிற மாதிரி, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற மாதிரி, காலையில டான்னு மணி அடிச்சிருச்சுன்னு சொன்னா காலையில கரெக்டா டான்னு இதை ஓதிடணும். அவுது பி கலிமாத்தில்லாயும் ஓதிடணும், பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன்னு ஓதிடணும், யா வாசிஉ யா அல்லாஹ்ன்றதையும் ஓதிடணும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றை விட மேலாக நல்ல ஆயுள் பலத்திற்கு எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் சேர்த்து துஆ செய்யுங்க. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.